இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இறை ஆசிரையும் ஜபங்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் பேய் பிடித்த மனிதனுக்கு விடுதலையை கொடுக்கிறார். நற்செய்தியில் பார்க்கப்படுகின்ற அந்த அலகையினால் பீடிக்கப்பட்ட மனிதனை நாம் பார்க்கின்ற பொழுது அவனை பார்த்து பயப்படுவதை விட அவன் பரிதாபத்திற்கு உள்ளானதை நினைத்துதான் நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. காரணம், அவன் தீய ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்டிருந்தான். உடல் அளவில அவன் அவனாக இருந்தான். ஆனால் அவனுடைய உடலிற்குள்ளாக தீய ஆவி அவனை ஆட்சி செய்தது. அவன் அலைகழிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வந்தான். இரண்டாவதாக, அந்த மனிதனுடைய உறைவிடம் என்று பார்க்கிற பொழுது வீடு அல்ல, மாறாக கல்லறைகள் தான் அந்த மனிதனுடைய உறைவிடமாக இருந்தது. கல்லறை தோட்டம் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய ஒரு இடம். ஆகையினால் சமூகத்திலிருந்தும் அவன் விலக்கி வைக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையைத்தான், நிர்கதியான ஒரு வாழ்க்கையைத்தான் அந்த மனிதன் வாழ்ந்து வந்தான், அனுபவித்தான். அன்பிற்குரியவர்களே, மூன்றாவதாக அவன் சுய நினைவே இல்லாதபடி அவனுடைய வாழ்க்கையிலே அவனுக்கு என்ன நடக்கிறது என்றே அறிந்து கொள்ள முடியாதபடி அவனுடைய வாழ்க்கை அமைந்திருந்தது. சங்கிலிகளால விலங்குகளால அந்த மனிதன் கட்டப்பட்டாலும் கூட அதையெல்லாம் உடை தெரிந்து அவன் இங்கும் அங்கும் கூச்சலிட்டு கொண்டு எப்பொழுதுமே அலகையினால் அலைகழிக்கப்பட்ட ஒரு மோசமான வாழ்க்கையை அவன் வாழ்ந்து வந்தான். நற்செய்தியினுடைய இறுதியிலும் நாம் வாசிக்கிறோம், ஆடை இல்லாத இருந்த அந்த மனிதன் புது ஆடை உடுத்தியவனாக சாத்தானிடமிருந்து விடுதலை பெற்ற பிறகு அவன் புதிய ஆடை அணிந்து அமர்ந்திருந்ததை பார்த்து மக்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். எனவே அவனுடைய வாழ்க்கையில ஆடையும் இல்லாமல் நிர்வாணத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். இப்படி தீ ஆவியினால் அலைகழிக்கப்பட்டு வாழ்க்கையிலே மோசமான ஒரு சூழ்நிலையில இருந்த அந்த மனிதனுக்கு ஆண்டவர் இயேசு விடுதலையை கொடுக்கிறார். கெரசேனேர் பகுதியில படகை விட்டு இறங்கிய உடனே இந்த பேய் பிடித்து அலைகழிக்கப்பட்ட மனிதன் இயேசுவை நோக்கி ஓடிச் செல்லுகிறான். மத்தேயு நற்செய்தி 28:18 ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், விண்ணிலும் மண்ணிலும் எல்லா அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ளது.
அந்த மனிதன் தீ ஆவியினால் அலைகழிக்கப்பட்ட, பல ஆவிகளினால் அலைகழிக்கப்பட்ட அந்த மனிதன் இயேசுவிடம் ஓடி வருவதற்கான மிக முக்கியமான காரணம், தீய ஆவி இயேசுவிற்கு முன்பாய் நிலைத்திருக்க முடியாது என்பதை காண்பிப்பதற்காகத்தான். ஆண்டவர் தீய ஆவியின் மீது, இயற்கையின் மீது, இந்த உலகின் மீது அவர் வல்லமை படைத்தவராக இருக்கிறார், அதிகாரம் கொண்டவராக இருக்கிறார். எனவே எந்த தீங்கும் அவருக்கு முன்பாய் நிலைத்திருக்க முடியாது. அன்பானவர்களே, இந்த மனிதனை வாழ்க்கையில தனக்கு தானே ஏற்படுகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் அறிந்து கொள்ள முடியாதபடி தன்னையே கற்களால் தாக்கி வந்த அந்த மனிதனுக்கு முழு உடல் உள்ள சுகத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். பேயிடமிருந்து விடுதலையை கொடுக்கிறார். லூக்கா நற்செய்தி 19ஆம் அதிகாரம் 10வது இறை வார்த்தைகளை நாம் வாசிக்கிறோம். இழந்து போனதை தேடி மீட்கவே மானிட மகன் வந்திருக்கிறார். அன்பானவர்களை, இந்த பேய் பிடித்த மனிதனைப் போல இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நிர்கதியாக நாம் இருக்கலாம். கல்லறைகளிலே வாழ்ந்து கொண்டிருப்பதைப் போல ஒரு வாழ்வை நாம் நகர்த்தி செல்லலாம். சமுதாயத்திலிருந்து, உறவுகளிலிருந்து பிரிக்கப்பட்டவனாய், ஒதுக்கப்பட்டவனாய் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில மனிதனாக கருதப்படாமல் ஆடை இல்லாமல் இருப்பது எப்படி அவமானமோ அதே போல அவமானத்தை தாங்கிக் கொண்டிருக்கிறவர்களாய் நம்முடைய வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கவலைப்படாதீர்கள். இழந்து போனதை தேடி மீட்கவே மானிட மகன் இயேசு நம்மோடு இருக்கிறார். அந்த மன உறுதி எப்பொழுதும் நம்மிலே இருக்கட்டும். நமக்கு ஆண்டவர் விடுதலையை கொடுக்க வல்லவர் என்பதை உணர்ந்து நாம் அவரிடத்தில் நம்மை சரணாகதியாக்குவோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, அனைத்தின் மீதும் அதிகாரம் கொண்டிருக்கிறவரே, எங்கள் வாழ்க்கையிலும் கூட நீர் உம்முடைய அதிகாரத்தினால் அரசு புரிவீராக. எங்கள் துன்பங்கள், வேதனைகள், தனிமை உணர்வுகள், அனுதினமும் எங்கள் வாழ்க்கையில சந்திக்கின்ற போராட்டங்களுக்கு மத்தியில நீர் எங்களோடு இருக்கிறீர் என்பதை உணர்ந்து எங்கள் துன்பங்களிலிருந்து எங்களை நாங்கள் விடுவித்துக் கொள்ள எங்களை உம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறவர்களாய் இருக்க செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் தந்தையே, ஆமேன்.